இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த பட்ஜெட் சம்பந்தமான கருத்துக்களை அந்த பக்கம் கருத்து கந்தசாமிகளும் இந்த பக்கம் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்களும் அப்படியே அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட கருத்துக்களுக்கெல்லாம் நாம் அவ்வளவா முக்கியத்துவம் கொடுக்கலன்னாலும் இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவரான எடப்பாடியார் சில கருத்துக்களை எக்கு தப்பா எடுத்து விட்டுருக்கிறாரு. அதை நாம ஒரு மாதிரி அப்ரிசியேட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராச்சே, அவர் ஒரு மாதிரி எகிரி இருக்கிறாரு. என்ன எப்பயும் போல வெற்று அறிவிப்புகளை தான் வெளியிட்டு இருக்கிறீங்க, ஒன்று செயல்பாட்டுக்கு கொண்டு வர்ற மாதிரியான திட்டங்கள்லாம் எதுவும் உங்க பட்ஜெட்ல இருக்கிற மாதிரி தெரியலையே. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைக்கிறோம் நீங்களே, அதுக்குண்டான எந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட்ல இல்லையே, அப்புறம் அது இல்லையே இது இல்லையேன்னு எடப்பாடியார் ஏகப்பட்ட கேள்விகளை ஆளுங்கட்சியை நோக்கி கேட்டிருந்தாரு. இந்த விஷயத்துல நாம எடப்பாடியாரை ஆதரிச்சு தான் ஆகணும். ஏன்னா எதிர்கட்சி தலைவரோட வேலைங்கிறதே அதுதானே. பின்ன ஆளுங்கட்சியோட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதா எதிர்கட்சியோட வேலை? ஆளுங்கட்சியோட நிர்வாக தவறுகள், இந்த மாதிரி பட்ஜெட்ல பண்ற சில பல பம்மாத்துகள், இதையெல்லாம் கண்டிச்சு அதுக்கு எதிராக வலுவான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி ஆளுங்கட்சியை ஒரு மாதிரி நெருக்கடிக்குள்ள தள்ளுறது தான் உண்மையான எதிர்கட்சியோட வேலை. அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லதும் கூட. ஸோ இந்த விஷயத்துல எடப்பாடியார் ஒரு மாதிரி கரெக்டாக தான் பேசியிருக்கிறாரு. அதனால இந்த விஷயத்துல அவரை ஆதரிக்கிறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இப்படி எடப்பாடியார்லாம் எகிரி அடிக்கிறாரு, அவர் அப்படி பேசுறாரு, இவர் இப்படி பேசுறாருன்னு அந்த பக்கம் பூனை ஒண்ணு பொந்துக்குள்ள தலையை விட்டு சிரி சிரின்னு சிரிச்சிருக்குது. ஐ மீன் அரசியல் அஞ்சலி பாப்பாவான விஜய் அவரும் அவர் பங்குக்கு இந்த பட்ஜெட்டை கண்டிச்சு கண்டன அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாரு. அதுக்கு தான் எதுல சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாரும் சிரிக்கிறாங்களேன்னு பூனையும் சிரிச்சதுன்னா அது பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கும், கர்ண கொடூரமா இருக்கும்ல. அந்த மாதிரி தான் விஜய் வெளியிட்ட அந்த அறிக்கையும். ஆக்சுவலா அந்த அறிக்கையை ஒரு மாதிரி தெளிவாக தான் வெளியிட விஜய் முயற்சி பண்ணியிருந்தாரு. நம்மளை பத்தி யாரும் அரசியல் அஞ்சலி பாப்பான்லாம் சொல்லிடக்கூடாது. யாரு வெளியிட்ட அறிக்கை? அந்த தற்குறிகள் வெற்றி கழக தலைவர் அனில் வெளியிட்ட அறிக்கை தானே. அப்புறம் அது வேற எப்படி இருக்கும், இப்படித்தான் கேனத்தனமாகவும் கிறுக்குத்தனமாகவும் இருக்கும் அப்படின்லாம் நம்மளை மாதிரி யாரும் நாக்கு மேல பல்ல போட்டு பேசிடக்கூடாதுங்கிறதுல விஜய் ஒரு மாதிரி தெளிவாக தான் இருந்திருக்கிறாரு. அதனால ஒரு மாதிரி எல்லாரும் உருட்டுற மாதிரியே இவரும் உருட்டி இருக்கிறாரு. அது என்ன பெரிய பட்ஜெட்டு, சும்மா வெத்து பேப்பர்ல ஜிகினா காட்டி ஏதோ ஏமாத்த முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வெத்து பேப்பர் அறிக்கையெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு, நீங்க ஏன் அதை செய்யல இதை செய்யல, அண்ணா யூனிவர்சிட்டியை நீங்க தரம் உயர்த்துறதெல்லாம் அப்புறம், முதல்ல அங்க படிக்கிற மாணவ மாணவிகளோட பாதுகாப்பை உறுதி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கட்டம் கடைசியா அது என்ன கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா சப்சிடி கொடுப்பேன்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க, ஏன் இந்த பட்ஜெட் வரைக்கும் அது சம்பந்தமான எந்த அறிவிப்பும் இல்லை, என்ன இது பித்தலாட்டம், இப்படியே தான் அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாதிரி நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் அமுக்கி பிதுக்கி தான் அந்த அறிக்கையை விஜய் வெளியிட்டு இருந்தாரு.
ஆனாலும் என்ன பண்றது, விஜய் ஒரு அஞ்சலி பாப்பா தான். நாம விஜயை அஞ்சலி பாப்பா மாதிரி தான் பார்க்க முடியும். ஏன்னா விஜய்க்கு ஏது அரசியல் அறிவெல்லாம், இந்த அறிக்கையை அவர் எழுதியிருக்கிறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது. யாரோ எழுதி விஜய் பேர்ல வெளியிட்றா வெளியிட்டிருக்கிறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாததா என்ன? அது மட்டும் இல்லாம ஒரு ஆளுங்கட்சி போட்ட பட்ஜெட்டை அதுல ஒண்ணுமே இல்லை, அது வெத்து பேப்பரை வீசி எறிஞ்சிட்டு போய் வேலையை பார்ப்பையா, அது ஒரு விஷயம்னு கையில வச்சுக்கிட்டு நிக்கிறியா அப்படின்னு போற போக்குல எதிர்கட்சிகள்லாம் புறங்கையில அந்த மேட்டரை டீல் பண்றதெல்லாம் இயல்பா நடக்கிற ஒரு விஷயம்தான். இன்ஃபேக்ட் இன்னைக்கு அண்ணாமலையே அதைத்தான் சொல்லியிருந்தாரு, தமிழ்நாடு பட்ஜெட்டுங்கிறது அது ஒரு வெத்து காய் தான், அதை போய் நீங்க ஒரு மேட்ருன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தான் அண்ணாமலை நீட்டி முழக்கியிருந்தாரு. அவர் அப்படி சொல்லிட்டாருங்கிறதுனாலேயே நாம அவரோட மல்லு கட்டவெல்லாம் போறதில்ல. ஏன்னா அண்ணாமலை வேற, விஜய்ங்கிறது டோட்டலாக வேற. நாளைக்கு யூனியன் கவர்மெண்ட் பட்ஜெட் போடும்போது காங்கிரஸ் அந்த பட்ஜெட்டை வெத்து பேப்பர்னு தான் சொல்லும். அப்போ அண்ணாமலை பொத்துனாப்புல இருப்பாப்புல. அதே மாதிரி பிஜேபி ஆள்ற மாநிலங்களில் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிற பிஜேபி போடுற பட்ஜெட்டுகளை அங்கே இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் அது வெத்து பேப்பரு, ஒன்றும் இல்லாத குப்பையை பற்றி நீங்கள் ஏன் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தான் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அண்ணாமலை அதே மாதிரி பொத்துனாப்புல தான் இருப்பாப்புல. ஆனால் விஜய் அந்த மாதிரி பொத்துனாப்புல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அதனால விஜய்க்கு நாம கண்டிப்பா பதில் சொல்லி தான் ஆகணும். ஏங்க பாஸ், பட்ஜெட்டுங்கிறது வெள்ளை பேப்பர்ல இருக்கிறதுனாலயே அது வெத்து பேப்பர்லாம் ஆயிராது பாஸ். என்ன பாஸ் உங்க அரசியல் அறிவை? அப்புறம் உங்களை அஞ்சலி பாப்பான்னு சொன்னா அணில் குஞ்சுகளுக்கெல்லாம் கோவ கூந்தல் வேற வருது. என்னத்தை சொல்றது, நம்ம ஊர்ல மட்டும் இல்ல உலகம் முழுக்கவே பட்ஜெட்டுங்கிறது வெள்ளை பேப்பர்ல தான் இருக்கும். அதிகபட்சமா கட்டம் கடைசியா அவங்க பார்லிமெண்ட்லயோ சட்டசபையிலையோ அதை படிக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துலயாவது பட்ஜெட்டுங்கிறது பேப்பர் வடிவத்துல தான் இருக்கும். பேப்பர் வடிவத்தில் இருக்குதுங்கிறதுனாலயே அது வெத்து காகிதமெல்லாம் ஆயிராத. அந்த பேப்பர்ல இருக்கிற ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் அவ்வளவு வேல்யூ இருக்குது. இப்போ தமிழ்நாடு பட்ஜெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல அவங்க நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடிக்கு உண்டான வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அடுத்த ஒரு வருஷத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னென்ன செலவுகள் செய்யப்படுது, எப்படி செலவுகள் செய்யப்படுது, அது எந்தெந்த வகையிலெல்லாம் மக்கள்கிட்ட வந்து சேரப்போகுது, அது மக்களுக்கு பலனா எந்தெந்த வகையிலெல்லாம் இருக்க போகுதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளடக்கியதுதான் பட்ஜெட்டு. நீங்க பொத்தம் பொதுவா வெத்து பேப்பர்னு எல்லாரும் சொல்றாங்களேன்னு சொல்லாதீங்க. மற்றவங்களை வேற மாதிரி பார்ப்பாங்க, உங்களையும் வேற மாதிரி தான் பார்ப்பாங்க. இது எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கும் அப்ரிசியேட் பண்றதுக்கும் நமக்கெல்லாம் எவ்வளவு உரிமை இருக்குதோ அதே அளவுக்கு உரிமை விஜய்க்கும் இருக்குது. அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி விஜயோட அறிக்கையை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு நமக்கும் உரிமை இருக்குது. அதனால அணில் குஞ்சுகள் யாரும் என் மீது பாய வேண்டாம். அப்புறம் அணில் குஞ்சுகளுக்கெல்லாம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். அதாவது உண்மையான வெத்து பேப்பருங்கிறத உங்க விஜய் அண்ணா இன்னைக்கு வெளியிட்டார்ல பட்ஜெட்டுக்கு எதிரான கண்டன அறிக்கை, அதுதான் உண்மையான வெத்து பேப்பருங்கிறத. அதுல தான் ஒண்ணுமே கிடையாது, அதைத்தான் யாருமே சீண்ட போறது கிடையாது, அதுக்கு தான் எந்த வேல்யூவும் கிடையாது. பத்து பைசாவுக்கு யூஸ் இல்லாத வெத்து பேப்பருங்கிறது விஜயண்ணா வெளியிட்ட கண்டன அறிக்கை தான். அணில் குஞ்சுகள்லாம் இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட சண்டைக்கு போங்க அம்பிட்டு தான். அதே மாதிரி விஜய் இந்த கண்டன அறிக்கையில சொல்லி இருக்கிற விஷயங்கள்ல ரொம்ப ஆபத்தான விஷயம்னு ஒன்று இருக்குது. அதாவது கட்டம் கடைசியா ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயத்தை சொல்லி தான் இந்த கண்டன அறிக்கையை விஜய் முடிகிறாரு. அதை பத்தி பேசி ஆகணும், அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த பட்ஜெட் சம்பந்தமான என்னோட கருத்துக்கள் என்னங்கிறத சொல்லிடுறேன். அதாவது இந்த பட்ஜெட்டை பத்தின பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம ஊர் மீடியாக்கள்ல கொஞ்ச நாளாவே இந்த மகளிர் உரிமை தொகையோட அமௌண்ட்டை கூட்டி கொடுக்க போறாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுன்ற மாதிரியான செய்திகள்லாம் தொடர்ச்சியாக வந்துகிட்டே தான் இருந்தது. இருந்தாலும் எனக்குள்ள எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமையே தான் இருந்தது. ஏன்னா மகளிர் உரிமை தொகையோட அமௌண்ட்டை கூட்டுறதெல்லாம் அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. ஐநூறு ரூபாயை கூட்டினா கூட ஆறாயிரம் கோடி ரூபாயை சேர்த்து கொடுத்தாதான் ஐநூறு ரூபாயை கூட்டியே அவங்களால கொடுக்க முடியும். அதுக்கெல்லாம் இவங்ககிட்ட பெரிய அளவுக்கு ரெவென்யூ சோர்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கிறதுனால எனக்கு அதை பற்றின ஒரு பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனாலும் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் எனக்கு ஒரு மாதிரி ஏமாற்றம் தான். ஒன்று, இந்த மகளிர் உரிமை தொகை சம்பந்தமான பயனாளர்களின் எண்ணிக்கையை கொஞ்சமாவது கொஞ்சமே கொஞ்சமாவது கூட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி எந்த அதிகாரப்பூர்வமான தகவலையும் இந்த பட்ஜெட்டில் அவங்க சொல்லவே இல்லை. அதுதான் ஏன்னு தெரியல. அது ஒரு மாதிரி எனக்கு ஏமாற்றம் தான். ஆக்சுவலாக அதுக்கு அவங்க முற்றுப்புள்ளி வச்சுட்ட மாதிரியும் தெரியல. இனிமே இந்த மகளிர் உரிமை தொகை விஷயத்தில் புதுசாக பெனிஃபிஷரிஸை நாங்கள் சேர்க்க போகிறதே இல்லை, அது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலை. இன்னைக்கு தங்கம் தென்னரசு பட்டும் படாமல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி பயன்பெறலையோ அதே நேரம் அந்த மகளிர் உரிமை தொகையை பெறத்துக்கு உண்டான தகுதியோடு இருக்கிறாங்களோ அவங்கள திரும்பவும் அப்ளை பண்ண சொல்லுவோம், அதுக்குண்டான அறிவிப்பை வெகு விரைவில் வெளியிடுவோம்னு ஒரு மாதிரி பட்டும் படாமல் பேசியிருக்கிறாரு. ஆனால் அதே பதிமூணாயிரத்தி சொச்சம் கோடியை தான் போன வருஷம் மகளிர் உரிமை தொகைக்காக ஒதுக்கப்பட்ட அதே பதிமூணாயிரத்தி சொச்சம் கோடியை தான் இந்த தடவையும் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ புது பெனிஃபிஷரிஸுக்கு அவங்க எங்கிருந்து பணம் கொடுப்பாங்க, என்ன பண்ண போறாங்க எனக்கு தெரியல. ஒருவேளை பட்ஜெட்டுக்கு வெளியில இதை வேற ஒரு ஸ்பெஷல் அறிவிப்பாக வெளியிடுறதுக்கு ஏதாவது பிளான் வச்சிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்படி வெளியிட்டு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிஷரிஸோட நம்பர்ஸை கூட்டினாங்கன்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அதுதான் என்னோட எதிர்பார்ப்பு. அது இதில் நடக்கல, அது ஒரு மாதிரி ஏமாற்றம் தான். ரெண்டாவதா இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அது சம்பந்தமான எந்த அறிவிப்பையும் காணோம். இந்த புதுமை பெண் தமிழ் புதல்வன்கிற இந்த திட்டம் அடிப்படையில் என்னன்னா, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சுட்டு அவங்க அது ஆணோ பெண்ணோ காலேஜுக்கு போனாங்கன்னா அவங்களோட டிகிரி முடிகிற வரைக்கும் அது அஞ்சு வருஷம் படிக்கிற எம்பிபிஎஸ் கோர்ஸாகவே இருந்தாலும் அவங்களுடைய அந்த டிகிரி முடிகிற வரைக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஸ்கீமை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி பயனாளிகளின் எண்ணிக்கையை கூட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதாவது அந்த கண்டிஷனையே எடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாதான் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு, பிரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தா கிடையாதுங்கிற அந்த கிரைட்டீரியாவை எடுத்துட்டு நீங்கள் எதில் வேணாலும் படிச்சிருங்க, மொத்தத்தில் நீங்கள் டிகிரி படிக்க போனீங்கன்னா கவர்மெண்ட் சார்பாக ஆயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுவோம்னு அந்த ஸ்கீமை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். இதை நான் எந்த அடிப்படையும் இல்லாமல் எதிர்பார்க்கல, சும்மா எனக்கு தோணுதுங்கிறதுக்காக இதை நான் சொல்லலை. இதை ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தமிழக திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் ஒரு பேட்டியில் இதை பற்றி விலாவாரியாகவே பேசியிருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தையெல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது அதிகமாயிருக்குது, காலேஜ் போகிற பசங்களோட எண்ணிக்கையும் கூடியிருக்குது, குறிப்பாக பெண்களோட எண்ணிக்கையெல்லாம் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே கூடியிருக்குது. ஸோ இதோட ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது, இதோட எஃபிஷியன்சி இன்னும் கூட்டணும்னா அந்த கிரைட்டீரியாவை எடுத்துடணும். நீ காலேஜுக்கு போனீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சியா பிரைவேட் ஸ்கூலில் படிச்சியாலாம் கேட்கக்கூடாது, எதில் படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் காலேஜுக்கு போங்க, நாங்கள் காசு தர்றோம்னு அவங்களை என்கரேஜ் பண்ணால் ஜிஇஆர் இன்னும் கூடும். இது சம்பந்தமான எங்களோட ரெக்கமெண்டேஷனை நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டோம், அவங்களும் இதை கன்சிடர் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக அது சம்பந்தமான அறிவிப்புகள்லாம் அடுத்த பட்ஜெட்லேயே வரலாம்ங்கிற மாதிரி தோழர் ஜெயரஞ்சன் ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதை வச்சு தான் நான் இதை எதிர்பார்த்தேன். ஆனால் என்னன்னு தெரியல, அதிகபட்சமாக அந்த திட்டத்தில் திருநங்கைகளை சேர்த்துருக்கிறாங்க. இனிமே திருநங்கைகளும் காலேஜுக்கு போனால் அவங்களுக்கும் கல்வி உதவித்தொகையெல்லாம் கிடைக்கும். அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கிரைட்டீரியாவை எடுத்திருந்தாங்கன்னா இன்னும் பயனாளிகளின் எண்ணிக்கை கூடியிருக்கும். ஒரு மாதிரி தமிழ்நாட்டின் கல்வி புரட்சிக்கு அது ஒரு அடித்தளமிட்ட மாதிரி ஆயிருக்கும். ஆனால் அதை ஏன் பண்ணலன்னு தெரில. சரி, அதுவும் கூட ஒரு ஸ்பெஷல் அறிவிப்பின் மூலமாக அவங்க செய்யலாம், செய்வாங்களா என்னன்னு தெரில, பார்க்கலாம். மற்றபடி இந்த முறையும் பள்ளி கல்வித்துறைக்காக தான் அதிக அமௌண்ட் ஒதுக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாயை பள்ளி கல்வித்துறைக்காக தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்குது. மொத்த பட்ஜெட்டோட அமௌண்ட்ல இது எத்தனை பர்சன்ட்னு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்டுக்கு மேலே பள்ளி கல்விக்காக மட்டுமே தமிழ்நாடு அரசு தன்னோட பட்ஜெட்ல இருந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே செலவு பண்ணுதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்னு பார்த்துங்க. ஏன்னா யூனியன் கவர்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒட்டு மொத்தமாகவே எஜுகேஷனுக்கு செலவு பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மூணு பர்சன்ட் தான். எனக்கு தெரிஞ்சு அது ரெண்டரை பர்சன்ட் தான். மூணுக்கே அவங்க முக்கிக்கிட்டு கிடக்குறாங்க. மூணாக்குவோம் மூணாக்குவோம்னு ரொம்ப நாளாக முனைகிட்டே இருக்கிறாங்களே தவிர ஆக்குன பாட்டை தான் காணோம். ஆனால் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறைக்காக மட்டும் எவ்வளவு செலவிடப்படுதுன்னா அப்போ பார்த்துங்க தமிழ்நாடு காலங்காலமாக காலங்காலமாக கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டே வந்திருக்குதுன்னு. ஆனால் இதை போய் சங்கிகள்கிட்ட சொன்னீங்கன்னு வைங்க, பாருப்பா தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷனுக்காக மட்டும் எவ்வளவு செலவு பண்ணுது, அப்புறம் இங்கே வந்து கல்வி தரம் சரியில்லை ஸ்கூல் சரியில்லைன்னெல்லாம் கூவிட்டு கிடக்குறீங்களே, அதை பேசுறதுக்கு சங்கிகளான உங்களுக்கெல்லாம் ஏதாவது யோகிதை இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா சங்கிகள் அதுக்கு அசருவானுங்கன்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஆல்ரெடி பதில தயாராக வச்சிருக்கிறானுங்க. மாரிதாஸ் மாதிரியான மூளை மழுங்கி போன மூத்த சங்கிகள்லாம் கீழே இருக்கிற பீத்த சங்கிகளுக்கு இதுக்குண்டான ஆன்சரை ஆல்ரெடி சொல்லியே வச்சுட்டாங்கன்னா பார்த்துங்க.
அதாவது என்ன பெரிய பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்றீங்க, என்னது அந்த காசெல்லாம் எங்க போகுது? அதுல எழுபது பர்சன்ட்டுக்கு மேல வாத்தியார்களுக்கு சம்பளமா தான் போகுது. வேற என்னத்துக்காவது? ஸ்கூல் எஜுகேஷனுடைய குவாலிட்டியை கூட்டுறதுக்கு அது ஆகுதா? இதே காசை எடுத்து நீங்க ஒரு பிரைவேட் முதலாளிகிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, பலதரப்பட்ட தனியார் முதலாளிகள்கிட்ட அந்த காசை பிரிச்சு பிரிச்சு கொடுத்தீங்கன்னு வைங்க, அவங்க வாத்தியார் டீச்சர்களுக்கெல்லாம் அதிகபட்சமா ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை கொடுத்துட்டு மீதி காசுல குவாலிட்டியான எஜுகேஷனை பசங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ நம்ம பசங்க அத்தனை பேரும் குவாலிட்டியான ஆட்களாக மாறிடுவாங்க. அதை விட்டுவிட்டு அம்புட்டு காசையும் தூக்கி வாத்தியார்களுக்கு சம்பளமாக கொடுக்குறீங்களே, இது புத்திசாலித்தனமா அப்படின்னு நமக்கே வகுப்பெடுப்பாங்க. ஒரு செகண்ட் சரிதானே, அந்த காசை தூக்கி பிரைவேட்காரன்ட்ட கொடுத்தா அவன் பெரிய குவாலிட்டியான எஜுகேஷனை கொடுத்துட்டு போயிடுவான்ல, எதுக்காக கவர்மெண்ட் இப்படி வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நமக்கே தோண ஆரம்பிச்சிடும். சங்கிகள்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, கவனமா இருக்கணும், நெம்ப நெம்ப கவனமா இருக்கணும். அடே கூமட்ட சங்கிகளா, உலகத்துல அப்படி எங்கேயுமே உதாரணம் கிடையாதுடா. சரி, தமிழ்நாடு தான் இப்படி தொடர்ச்சியா தப்பு பண்ணிக்கிட்டு இருக்குது. சங்கிகள் தானே குஜராத்தை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அங்க குஜராத் அரசு அப்படியே அந்த பள்ளி கல்வித்துறைக்கு அலகேட் பண்ற அத்தனை பணத்தையும் எடுத்து அம்பானிக்கிட்டயோ அதானிக்கிட்டயோ கொடுத்து, யோ நீ ஸ்கூல் நடத்தியா, குவாலிட்டியான எஜுகேஷனை கொண்டு வாயா, பசங்களை எல்லாம் தரமிக்கவர்களாக மாத்தியான்னு ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருந்த அது ஒரு முன்னுதாரணமா நமக்கு இருந்திருந்தா அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். சங்கிகள்கிட்ட இதுதான் சிக்கலை. அவனுங்கள்ட்டையும் எந்த முன் உதாரணமும் கிடையாது, எந்த எக்ஸாம்பிளும் கிடையாது. நாம எதையாவது சரியா பண்ணி குவாலிட்டியா உருவாக்கி வச்சிருந்தோம்னா அதுல ஆயிரம் நொல்லைகளை கண்டுபிடிச்சு அதை கெடுத்து குட்டிச்சவர் பண்ண முயற்சி பண்ணுவானுங்க. அவனுங்களுக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்படியா தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஆக்சுவலா சங்கிகள் சொல்ற அந்த மெத்தேடுங்கிறதெல்லாம் உலகத்துல எங்கேயுமே சக்சஸ் ஆனது கிடையாது. அது முன்னாள் வல்லரசு அமெரிக்காவாகட்டும், இந்நாள் இந்நாள் வல்லரசு சீனாவாகட்டும், எல்லா இடத்துலையுமே ஸ்கூலுங்கிறத கல்விங்கிறத அரசாங்கம் தான் வச்சிருக்குது. அதுலேயும் ஹையர் எஜுகேஷன் எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டு அமெரிக்காவிலையெல்லாம் கல்விங்கிறது சிரிப்பாக சிரிக்குது. காலேஜுக்கு போகிற கதைங்கிறதெல்லாம் அவ்வளவு கொடூரமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. அமெரிக்காவில் நீங்கள் ஒரு டிகிரி படிக்கணும்னு வைங்க, நீங்களாக தான் போய் பேங்க்கில் லோன் வாங்கி, அதுவும் பயங்கரமான ஃபீஸாக இருக்கும், லட்சக்கணக்கான டாலர்களை நீங்கள் ஃபீஸாக கட்ட வேண்டி வரும். அதையெல்லாம் நீங்களே உங்கள் சொந்த முயற்சியில் பேங்க்கில் கடனை வாங்கி நீங்களே அதில் படித்து அப்புறம் நீங்களே வேலைக்கு போய் அந்த லோனை எல்லாம் நீங்களே அடைக்க வேண்டியதுதான். அதை தவிர அங்கே வேறு வழியெல்லாம் கிடையாது. அந்த வகையில் நம்ம ஊர் எவ்வளவோ பரவாயில்ல. உங்ககிட்ட காசு இருக்குதா, இருந்தால் நீ பிரைவேட் காலேஜுக்கு போய்க்கோ. உங்ககிட்ட காசு இல்லையா, பரவாயில்ல, கவர்மெண்ட் காலேஜில் கம்ப்ளீட்டாக எல்லாம் ஃப்ரீ தான், வந்து படிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகள்லாம் நம்ம ஊரில் இன்றைக்கும் கொஞ்சமாவது இருக்கிறதுனால தான் நம்ம ஆளுகள்லாம் கொஞ்சமாவது தப்பிக்க முடியுது. சங்கிகள் அதையும் கெடுத்து குட்டிச்சவர் பண்ணுறதுக்கு தான் இந்த எதுக்கு அது வெட்டி செலவு, வாத்தியார்களுக்கு சம்பளமாக தானே கொடுக்குறீங்க, அதை முதலாளிட்ட கொடுத்தா அவன் இதை விட பெஸ்ட் குவாலிட்டியை கொண்டு வர மாட்டானா அப்படின்னு அந்த உருட்டுறதெல்லாம் எல்லாமே எதுக்காகன்னா குடியை கெடுக்கிறதுக்காக தான். மற்றபடி எல்லா அரசுகளும் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா பட்ஜெட்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கிற பம்மாத்துக்கள் பலது இன்னைக்கு தமிழ்நாடு பட்ஜெட்லையும் இருந்தது. தங்கம் தென்னரசும் நானும் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட குறைஞ்ச ஆள் கிடையாதுன்னு சிறப்பாக ரொம்ப சிறப்பாக காட்டியிருந்தாரு இந்த பம்மாத்து பண்ற விஷயத்துல. அதாவது நீண்ட கால திட்டங்களை எல்லாம் குறுகிய கால திட்டங்கள்ங்கிற மாதிரி காட்டுறது. இந்த சென்னை Metro phase two, Coimbatore metro, Madurai metro இதெல்லாம் என்னமோ நாளைக்கே நடக்க போகிற மாதிரியும், அதுக்கு முழு பணத்தையும் இவங்க இப்போவே அலோகேட் பண்ணிட்ட மாதிரியும், அதுக்கு ஒன்பதாயிரம் கோடியை ஒதுக்கி இருக்கிறோம், கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு பத்தாயிரம் கோடியை ஒதுக்கி இருக்கிறோம், மதுரை மெட்ரோவுக்கு பதினோராயிரம் கோடியை ஒதுக்கி இருக்கிறோம்னு ஒரு மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டியிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த தொகை அந்த திட்டங்களுக்கெல்லாம் செலவாகுங்கிறது உண்மைதான். ஆனால் அதையெல்லாம் என்ன ஒரே வருஷத்துல தான் பண்ண போகிறாங்களா? கோயம்புத்தூர் மெட்ரோ, மதுரை மெட்ரோவுக்கெல்லாம் இப்போதான் இவங்க ஒரு மாதிரி ப்ராஜெக்ட் போட்டு யூனியன் கவர்மெண்டோட அப்ரூவலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அது அப்ரூவ் ஆகி வரணும். அதுக்கப்புறமா குறைஞ்சபட்சம், ரொம்ப குறைஞ்சபட்சம் வச்சுக்கிட்டாலும் ரொம்ப வேகமாக செயல்பட்டாலும் மூணு வருஷம் கூட இல்லாமல் ஒரு மெட்ரோ ப்ராஜெக்டை முடிக்க முடியாது. ஸோ அதுக்குண்டான பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செலவாக போகுது. இவங்க இப்போவே அதுக்கு ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கேன், பதினோராயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறேங்கிற மாதிரிலாம் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அரசியலுங்கிறது பம்மாத்துக்கள் பித்தலாட்டங்கள் எல்லாம் நிறைஞ்சது தானே. ஒன்னொன்னையும் நோண்டி நோண்டி பார்த்தா அப்புறம் அதில் ஒன்றுமே இருக்காத. சரி, குறைஞ்சபட்ச நேர்மையோட அந்த விஷயங்களை கண்டிப்பா அடுத்தடுத்த வருஷங்கள்ல அவங்க செஞ்சு முடிப்பாங்கன்னு நம்பிட்டு அத்தோட அதை விட்டுருவோம். ரைட், இப்போ அந்த அஞ்சலி பாப்பா கதைக்கு வர்றேன். அதாவது இன்னைக்கு விஜய் வெளியிட்டிருந்த அந்த கண்டன அறிக்கையை கட்டங்கடைசியா எப்படி முடிச்சிருந்தாருன்னா, இந்த பட்ஜெட்டுங்கிறது தமிழ்நாட்டு மக்களின் நலன் மேல எந்த அக்கறையும் இல்லாம தயாரிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டு. ஆக்சுவலா இந்த பட்ஜெட்டை இவங்களாலாம் இப்படி தயாரிக்கல, இவங்களோட ஓனர்களான டெல்லி எஜமானர்கள் சொல்லி தான் இவங்க இப்படி ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலன் மேல எந்த அக்கறையும் கிடையாது, இவங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலன் மேல எந்த அக்கறையும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கள்ள கூட்டணி வச்சிருக்கிற ஆட்கள். அவங்க ஓனர்னா இவங்க சர்வண்டு, அவங்க சொன்னாங்க இவங்க செஞ்சாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடத்தை புகட்டணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையை விஜய் முடிச்சிருந்தாரு. இதுக்கு தான் எதுல சிரிக்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா இவர் பெரிய அரசியல் சாணக்கியர், அப்படியே அரசியலை அரளி விதையோட சேர்த்து கரைச்சி அரைச்சு குடிச்சிட்டாரு. அப்படியே ட்விஸ்ட் பண்றாராம், ட்விஸ்ட். அதாவது பிஜேபியும் டிஎம்கேவும் கள்ள கூட்டணி வச்சிருக்குதுன்னு இவர் திரும்ப திரும்ப ஒரு ஏழு எட்டு தடவை சொல்லிட்டா அவ்வளவுதான், முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் அதை அப்படியே நம்பி இவருக்கு ஓட்டா போட்டு தள்ளிடுவாங்களாம். இந்த பக்கம் பிஜேபி மேல ஒருவித எதிர்ப்புல இருக்கிற சோகால்டு இந்துக்களும் ஏகப்பட்ட பேர் இவருக்கு ஓட்டா போட்டு தள்ளிடுவாங்களாம். இவர் உடனே முதலமைச்சர் நாற்காலியில போய் உக்காந்துருவாராம். ட்விஸ்ட் பண்றாராம், ட்விஸ்ட். விளக்கண்ண நீங்க சங்கின்றதை மறைக்கிறதுக்காக ஊர் உலகத்தில் இருக்கிறவனை எல்லாம் சங்கிமீங்களா? ஏங்கண்ணா விஜய்ங்கண்ணா பார்த்து பேசுங்கண்ணா. இதை உங்க அப்பாவி அணில் குஞ்சுகள்கிட்ட எல்லாம் சொன்னீங்கன்னா இருக்கு இருக்கும் விஜய்னா சொன்னா சரியா தான் இருக்கும்னு ஊம் போடுவானுங்க, உச்சி கொட்டுவானுங்க. வேற யாரும் செருப்புல ஒட்டின சாணிக்கு சமமாக கூட இந்த பீத்த பேச்சையெல்லாம் மதிக்க மாட்டாங்க. பார்த்து பத்திரமா பேசி பழகுங்க. சரி, நீங்க சங்கி கிடையாது தானே, ஒன்னே ஒன்றை செஞ்சு காட்டுங்க பார்க்கலாம். இப்போ இந்த மும்மொழி கொள்கைங்கிற இந்த பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்குதுல்ல, அதுக்கு எதிராக மத்திய அரசை கண்டிச்சு உங்ககிட்ட தான் இளைஞர்கள் மானாவாரியா இருக்கிறாங்கல்ல, நீங்க கூப்பிட்டாதான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்களுக்கு பின்னாடி திரளுவாங்க தானே.
அவங்களையெல்லாம் திரட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஒரு இந்திய அளவில் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி தான் காட்டுங்களே பார்க்கலாம். மும்மொழி கொள்கைக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக உங்கள் பவரை தான் காட்டுங்களே பார்க்கலாம். உங்கள் மூஞ்சி ஆல்ரெடி வட இந்தியாவிலையெல்லாம் ஓரளவுக்கு பழக்கப்பட்ட மூஞ்சிங்கிறதுனால நார்த் இந்தியன் மீடியாக்களே நீங்கள் அப்படி ஒரு போராட்டத்தை பண்ணீங்கன்னா அதை பெரிய அளவுக்கு கவர் பண்ணும். இந்திய அளவில் அந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய கவனம் கிடைக்கும். இன்ஃபேக்ட் அந்த பிரச்சனையை வேற மாதிரி ஒரு டைமென்ஷனில் கூட அதுக்கப்புறமா ஃபார்ம் ஆகலாம், அது வேற மாதிரி கூட போகலாம். ஸோ எல்லா வகையிலையும் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செஞ்சு காட்டுங்களே பார்க்கலாம். யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக உங்கள் தம்பி தங்கச்சிகளை எல்லாம் திரட்டி ஒரு பெரிய போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி பெரிய அளவுக்கு இந்தியாவோட கவனத்தை ஈர்த்து காட்டுங்களே பார்க்கலாம். செய்வீங்களா? செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறமா யார் சங்கி, யார் சொங்கி, யார் மங்கின்னு உக்காந்து விலா வாரியாக டிஸ்கஸ் பண்ணலாம். செஞ்சுட்டு வாங்கினா விஜய்னா இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.